Hello hi friend, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு டாக்குமெண்ட்டை வந்து எப்படி ஃபோட்டோகாப்பி மிஷினில் save பண்ணி வச்சுக்கொள்கிறதுங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய ஸ்டேஜ் இருக்குது. ஸ்டேஜை வந்து ஒவ்வொன்றா கவனித்து பாருங்கள். எப்படின்னு சொன்னால், நீங்கள் save பண்ணி வைக்கும்போது வந்து முதல் செட்டிங்ஸில் நீங்கள் எந்த ட்ரோவரில் பைபாஸ் ட்ரேயில் வந்து ஃபோட்டோகாப்பிலே பேப்பர் எடுத்து அடிக்கணுமா, இல்லை கீழுக்கு ட்ரேயில் இருந்து ஃபஸ்ட் ட்ரே செகண்ட் ட்ரேயிலேருந்து எடுக்கணுமாங்கிறது வந்து முதல்ல வந்து பேப்பர் ட்ரேயை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகும் அதை save பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் முதல்ல நீங்கள் save பண்ணி வச்சதுக்கு பிறகு மாற்றிக்கொள்ளலாம். இதில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது. ஸ்டேஜை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் save பண்ணி வச்ச டாக்குமெண்ட்டை நீங்கள் ஸ்க்ரீன் மூலமாகவும் பார்த்துக்கொள்ளலாம். எந்த டாக்குமெண்ட்டுங்கிறத விஷயத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். அதில் நீங்கள் முதலாவது பேப்பர் ரெண்டாவது பேப்பருங்கிற விஷயத்தையும் அதிலேருந்து ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை வந்து save பண்ணிக்கொள்றீங்க, பைபாஸ் செட்டிங்ஸில் வச்சு நீங்கள் save பண்ணிக்கொள்றீங்கன்னு சொன்னால் அதை திரும்ப நீங்கள் பிரிண்ட் எடுக்கும் போது வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பைபாஸ் ட்ரேயை தான் செலக்ட் பண்ணி கேட்கும். அது உள் ட்ரே உள் ஃபஸ்ட் ட்ரே செகண்ட் ட்ரேன்னு சொல்லி கேட்காது. அதால் உங்களுக்கும் அது எந்த ட்ரேயில் சூட்டபிள் ஆகணுங்கிறத விஷயத்தை வந்து நீங்கள் ஏற்க முடிவு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அந்த செட்டிங்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் save பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அதை வந்து திரும்ப மாற்றிக்கொள்ளையே மிகவும் சிரம கஷ்டமாக இருக்கும். அதால் நீங்கள் பெர்மனண்ட்டான ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் பைபாஸ் ட்ரேயில் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கொள்வது வந்து மிகவும் சிறந்ததாக இருக்கும். ஏனென்று சொன்னால் உள் ட்ரே வந்து ஃபஸ்ட் ட்ரே செகண்ட் ட்ரே எல்லாம் சில நேரங்களில் உங்களுக்கு வேலை செய்யாத அளவுக்கு சாத்தியங்கள் நிறைய இருக்குது. அதில் இருக்கிற ட்ரோலர் தேய்கிறது, உள்ளுக்கு கெஜெட்டில் உடையிறங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதால் நீங்கள் எந்த செட்டிங்கை செய்கிற இருந்தாலும் பைபாஸில் save பண்ணுறது மிகவும் சிறந்ததாக இருக்கும்.